ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னீர் மசாலா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பிரியாணி இலையை வந்து பிச்சு போட்டுக்கலாம். பிரியாணி இலை பிச்சு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமேட்டு பச்சை மிளகா ரெண்டு, இதை கட் பண்ணி டம்ளரில் நல்லா இடித்து போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம், அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கறி மசாலா ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சாம்பார் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, சீரக பவுட்ரு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து ஒரு கப்பில் பொரித்து வச்சுருக்கு எண்ணெயில், அதை அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டினதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். Okay friends, paneer masala ready ஆயிருச்சு. இனிமேல் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
चिकन।